ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் நிறைய விதமான வீடுகள்லாம் கட்டுறாங்க. ஒரு சில வீடுகளை பார்க்கறதுக்கு ஏன்டா இந்த மாதிரிலாம் வீடு யாருன்னா கட்டுவாங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இந்த மாதிரி வீடுகளை வந்து நிறைய பேர் கட்டி வச்சிருக்காங்க. அன்யூஸ்வல் ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வீடியோவில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா தமிழ் சோஷியல் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கிளாக் டவர் பென் ஹவுஸ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சும்மா விசித்திரமாகவும் சூப்பராகவும் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே தான் எல்லாருமே கிளாக் வச்சுருப்போம். ஆனால் வீடே கிளாக்காக வச்சுருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வம் தான். இந்த மாதிரியான ஒரு வீடை பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளையுமே நுணுக்கமாக செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது உள்ளே இருக்கிற எல்லாமே கிளாக்கில் இருக்கிற ஒரு ஒரு பார்ட்டாகவே தனித்தனியாக தெரியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கிளாஸ் கிளாக் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிளாஸ் கிளாக்கில் என்னென்ன இருக்குமோ அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இந்த வீடு வந்து மேக்ஸிமம் இருக்கும்னு சொல்கிறாங்க. எல்லா ரூமுமே பார்க்கறதுக்கு கண்ணாடி வச்சு சும்மா தக தக தகன்னு இருக்குமா. இந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் பார்த்தா ரொம்ப கிளியராகவும் அப்படியே அந்த சைடு பார்த்து போனால் நல்லா ரோடெல்லாம் கிளியராக தெரிற மாதிரியே கட்டியிருப்பாங்க. இதோட ஆர்கிடெக்சர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பில்டிங்கோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $75,000 மில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ my God, நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னே தெரில. ஒருவேளை இதோட ரேட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஹவுஸ். ஆஹா, இந்த ஹவுஸை பார்க்கறதுக்கு சும்மா சூப்பராக இருக்குல்ல. இதோட ஆர்கிடெக்சரோட டிசைன் வேறு லெவலில் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற ஒரு பொம்மைகளை வச்சு அப்படியே மடித்து மடித்து செய்வோம்ல வீடு, அந்த மாதிரியான செஞ்சு வச்சிருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் இதோட ஆர்கிடெக்சர் டிசைன் நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இதை செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்க்கறதுக்கே சும்மா அழகாக சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரியான நம்ம ஊரில் கட்ட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்ணாடியாகவும் மிகப்பெரிய ஓப்பன் டோராகவும் தான் இருக்கும். இதை பார்க்கறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குல்ல. எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருந்தோம்னா வெளியில் இருக்கிற சூரிய ஒளி வந்து நேராக நம்ம மேலேயே படும்னு சொல்கிறாங்க. அப்போனா பாருங்கள், வீடு பப்பரப்பேன்னு ஓப்பனாக தான் இருக்கும் போல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது she shell house. என்னடா இது வீடா இல்லை குருவி கூடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இது வீடு தான். இந்த மாதிரியான டிசைன் பண்ண வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் இருக்குது. மெக்சிகோவில் இருக்கிற இந்த வீடை பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த வீடை போய் பார்த்துட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டணும்னா என்ன மாதிரிலாம் மூளை யூஸ் பண்ணணும் பார்த்துங்க. நம்ம ஊர் ஆளுங்க நேராக கட்ட சொன்னாவே வீடை கோணையாக கட்டுவாங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், புதுசு புதுசாக தயார் பண்ணி என்னென்னத்தையும் வீடாக கட்டுறாங்க. இதுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஒரு பொருளுமே கடலில் இருக்கிற மாதிரியே ஃபீலை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடு வெளியிலேருந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய நத்த ஓடு மாதிரியே இருக்குமா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது போலஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வீடு. நீங்கள் எங்கேயாவது வெக்கேஷன் போகணும், நான் கடலை பார்த்துக்கினே பத்துன்னு தூங்கணும், இல்லை அதை பார்த்துட்டே சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடல் சும்மா ஓப்பனாக சூப்பராக அழகாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரோடு காடு அப்படின்ட்டு எல்லாமே இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற ஒரு இடம் தான் இந்த போல் ஹவுஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த போல் ஹவுஸ் எவ்வளோ ஹைட்டில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 மீட்டர் ஹைட்டில் கட்டியிருக்காங்க. ஒரே ஒரு காங்கிரீட்டை வச்சு இந்த வீடு மட்டும் தனியாக அந்த இடத்துல நிற்கும். நீங்கள் மேலே போய் இருந்தீங்கன்னா நீங்கள் மட்டுமே தனியாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேரட் ஹவுஸ். என்னன்னா வீடே காணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெருசாக இருக்கே அது வீடு இல்லைங்க, அதுக்கு நடுவில் நீட்டாக இருக்குல்ல அதுதாங்க வீடு. இதை தான் கேரட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னடா சொல்கிற, அது நம்ம ஊரில் சந்துடா, முட்டு சந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க, இந்த முட்டு சந்தை தான் அவர் ஒரு வீடாகவே உருவாக்கியிருக்காரு. அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் 2 பாத்ரூமு, ஒரு கிச்சனு, அது மட்டும் இல்லாமல் 2 ரெஃப்ரிஜிரேட்டரும் இருக்கும். ஓ my God, இந்த சந்தில் வீடு இருக்கா, அப்போ நம்மளும் அந்த சந்தில் வீடு கட்டிடலாமோ அப்படின்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரியான ஆர்கிடெக்சர் வந்து உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த மாதிரியான வீடே கட்ட முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வீடெல்லாம் கட்ட முடியாது. சும்மா வேணால் செடி வேணால் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்லைட் ஹவுஸ். என்ன சொல்கிறீங்க, ஸ்லைட் ஹவுஸா? வீடு ஒரு வேளை சைடாக போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த வீடு உள்ள இருக்கிற ஒரு ஒரு மூமெண்ட்டுக்குமே இவங்க ஸ்லைடிங் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், இந்த குழந்தைங்கள்லாம் இந்த பழுப்பழியாக போயிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே வருவாங்க. அப்புறம் இவங்கள பாருங்கள், அப்படியே பிடிச்சி தொங்கிக்கிட்டே போகிறாங்கல்ல. ஆமாம், இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற இந்த வீடு தான் ஸ்லைட் ஹவுஸ். சூப்பராக இருக்குல்ல? நம்ம ஊரில் இந்த மாதிரி யாருன்னா கட்டுவாங்களா? இந்த வீட்டில் ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு போகிறதுக்கு இதே மாதிரி ஸ்லைடு தான் இருக்குமா? இந்த மாதிரி பழுப்புலேயே ஏறி இறங்கி உள்ளே சுற்றின்னு தான் போகணுமா? நல்லா இருக்குல்ல? படிக்கட்டே கிடையாது போல், வழுக்கினே போயிடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபாலிங் வாட்டர் ஹவுஸ். என்ன சொல்கிறீங்க, தண்ணி ஊற்றுறதுல வீடா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, தண்ணி ஊற்றுறதுல கூட வெறித்தனமாக வீடை கட்டி வச்சுருக்காங்க. நம்மெல்லாம் வீட்டு பக்கத்தில் தண்ணி வந்தால் மரம் கட்டி வைப்போம். இவன் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளேருந்தே தண்ணி ஊற்றுற மாதிரி வீடு கட்டி வச்சுருக்காங்க. முடியுமா நம்மளால்? இந்த மாதிரியான ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க நம்ம ஊரில் இருக்கிறாங்களே. சார், இந்த பில்டிங் எப்போ கட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1935ல கட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதை பார்க்கறதுக்கு மக்கள் ஒரு மாதத்தில் 1100 பேர் இருந்து 1500 பேர் கிட்ட ஒரு மாதத்துக்கு போய் பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. இதோட உள்ள பார்த்தீங்கன்னா இதோட நீட்னஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இதோட பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்போர்ட் பாத்ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மூவபிள் எங்கேனாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். அது மாதிரி தான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான வீடுகளை பார்க்கறது தான் நம்மளும் இந்த மாதிரியான வீடுகள்லாம் கட்டலாமோ, இல்லை இந்த மாதிரியான வீடுகள்லாம் போய் பார்க்கலாமோ அப்படின்னு தோணுது. ஓகே வாஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடு ரொம்ப பிடிச்சிருந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil Social Facts. பாய்.